Vasuki Lifestyle சேனலுக்கு வாங்க. பெர்ஃபெக்டான தேங்காய் chutney எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். மிளகாய் சேர்த்துக்கலாம். இந்த chutneyக்கு காரமாக இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்துக்கலாம். ரெண்டு ரெண்டு டீஸ்பூன் பொரிகடலை, பூண்டு, இந்த சைஸ் புளி, கால் டீஸ்பூன் உப்பு. இது கொஞ்சம் தண்ணீர் விட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். chutneyக்கு ரொம்ப மையாகவும் அடிச்சிடக்கூடாது. இந்த மாதிரி கொஞ்சம் தேங்காய் தேங்காயாக இருக்கணும். இந்த மாதிரி அடித்தா தான் நல்லாயிருக்கும். இந்த chutneyக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். கடலை எண்ணெய் ஒரு டீஸ்பூன் ஊற்றிக்கலாம். கடுகு உளுந்து போட்டுக்கலாம். கடுகு வெடிக்கும் வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாம், சின்ன வெங்காயம். இது கூடவே கருவேப்பிலையும் வத்தலும் கிள்ளி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஒரு ஃப்ளேவருக்காக காயப்பொடி சேர்த்துக்கலாம். இதை chutneyயில் சேர்த்துக்கலாம். தேங்காய் chutney பெர்ஃபெக்டாக ரெடி ஆகிருக்கு. நீங்களும் இந்த தேங்காய் chutney செய்து சாப்பிட்டு பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.